வணக்கம். இன்னைக்கு நம்ம குன்னத்தூர் ஆட்டுச்சந்தைக்கு தான் வந்திருக்கோம். திருப்பூர் மாவட்டத்தில் மிகப்பெரிய ஒரு ஆட்டுச்சந்தைன்னு சொல்லலாம். வாரந்தோறும் திங்கட்கிழமை கூடுது. பாருங்க, இந்த மாதிரி நிறைய ஆட்டுக்குட்டிகள் விற்பனை கொண்டு வந்துட்டு இருக்கிறாங்க. பாருங்க, பூராமே இதெல்லாமே மேய்ச்சல் தரத்துல இருக்கு. இதெல்லாம் என்ன ரேட்டுக்கு வருது தம்பி? இதெல்லாம் என்ன ரேட்டுக்கு வருது?
இதா குட்டி ஒன்று 6500 வருது.
6500 ரூபா வருது. அதெல்லாம் எத்தனை நாள் குட்டி? குட்டி 5 மாசம் குட்டிங்களா?
5 மாதம்.
ஓகே ஓகே, 5 மாசம் குட்டின்னு இருக்காரு. 5 நாள் கிடையாது. இந்த மாதிரி குட்டி வாங்குறதுக்கு பார்த்தீங்கன்னா இவங்கள திண்டுக்கல்ல இருந்து வந்துட்டு இருக்காங்க. நிறைய பேர் குன்னத்தூர்ல வர்றாங்க. பாருங்க, இது ஆட்டுக்குட்டிகள் சந்தை நடந்துட்டு இருக்குது. வாரந்தோறும் திங்கட்கிழமை தொடங்குது. திருப்பூர் மாவட்டத்தில் நடக்குது. இந்த மாதிரி ஆட்டுக்குட்டி வேணா நம்மளை கான்டாக்ட் பண்ணலாம் வாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கிறாங்க. வாங்க, நம்ம ஒருத்தர் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இது பாருங்க, பூராமே சின்ன சின்ன மேய்ச்சல் குட்டி கொண்டு வந்திருக்காங்க. என்ன ரேட் வரும்? நம்ம இன்னைக்கு திண்டுக்கல் முனியப்பனத்தை பார்க்க போறோம். வாங்க. வணக்கம் முனியப்பன்.
வணக்கம்ண்ணா.
இந்த வாரம் நம்ம கிட்ட என்ன ரேட்ல இருந்து குட்டிகள் ஸ்டார்ட் ஆகுது?
இந்த வாரம் 1700 ரூவா ஸ்டார்ட் ஆகுதுண்ணா.
1700 ரூபா இருந்து.
ஆமாண்ணா.
அப்படியே பாத்தீங்கன்னா முன்னாடி ஒரு 5 குட்டி அள்ளி வச்சிருக்கீங்க. இதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணிடலாங்களா?
ஆமாண்ணா. ஸ்டார்ட் பண்ணிடலாம்ண்ணா.
ஓகே ஓகே, சரி. என்ன ரேட் இது? என்ன ரேட்டு கொடுக்குறீங்க? மொத்தமா 5 குட்டி சேர்த்து
5 விட்டு 9700 ரூவா கொடுத்துருவோண்ணா.
9700 ரூபாய்க்கு கொடுக்குறேன் இருக்கிறீங்க.
ஆமாம், 10 ரூபா சொன்னோண்ணா, 9700 ரூவா கொடுத்துடலாம்ண்ணா.
9500னா கூட கொடுத்துடலாம்.
கொடுத்துடலாம்ண்ணா.
இதுல எத்தனை கடை இருக்கு, எத்தனை பிறவு இருக்குங்க?
அண்ணா ஒரு பையன் 4 புள்ள.
ஓ, ஒரு பையன் 4 புள்ள. சரி, இந்த மாதிரி குட்டி ரெகுலரா கிடைக்குமா?
ஆமாம். கிடைக்கும்ண்ணா.
ரெகுலரா கிடைக்கிட்டு இருக்காரு. சூப்பரா இருக்கு. இதுல எல்லாமே தலைச்சேரியில ஒண்ணும் இல்லை, பூரா நாட்டாடு தானுங்க.
இல்லை, நாட்டு விளையாடுதாண்ணா.
பூரா நாட்டாடு தான்.
ஆமாம்.
அவ்வளவு அழகா இருக்குது. ஓகே ஓகே, சரி. ஃபைனல் 9500.
ஆமாண்ணா.
இது சேலம் கருப்பா இருந்தா 10 ரூபா வரும்.
சேலங்கிற இருந்தால் 10 ரூபா வரும்ண்ணா. ஆமாண்ணா.
இதுலயே பூரா. இது எத்தனை நாள் குட்டிங்க?
ஆனால் அவ்வளோதான், ஒரு 15 நாள் குட்டி தாண்ணா.
ஒரு 25 நாள் குட்டி இருந்தா என்ன ரேட்டு வருங்க?
கொஞ்சம் 1500 சேர்த்து வரும்ண்ணா.
சரி, இன்னைக்கு 1700 ரூபா கூட ஆட்டு குட்டிகள் ஸ்டார்ட் ஆகுது.
ஆமாண்ணா.
பூரா நாட்டாடு தானுங்க, நாட்டு வெள்ளாடு.
ஆமாம், நாட்டாடு, நாட்டு விளையாடு தான்.
ஓகே ஓகே, அப்படியே நெக்ஸ்டா பார்க்கலாங்களா?
ஆமாம். பார்த்துக்கலாம்.
ஓகே, நம்மகிட்ட அப்படியே ஒவ்வொரு குட்டியும் விலை நிலவரம் பார்க்கலாங்களா?
பார்க்கலாம்ண்ணா.
ஓகே, அப்படியே கையில ஒரு கொடியாடு ஒன்று வச்சிருப்பீங்க.
ஆமாண்ணா.
நல்லா அற்புதமான குட்டியாடு இருக்கு.
ஆமாம்.
சரி, இது எத்தனை நாள் குட்டிங்க?
ஆனால் ஒரு மாதம் குட்டிண்ணா.
ஒரு மாசத்து குட்டி. ஓகே ஓகே, நல்லா நீட்டு போகல பெருசா ஒரு மாட்டு இருக்கு.
ஆமாண்ணா. ஆமாண்ணா.
ஓகே, கெடா குட்டிங்களா மூட்டு குட்டிங்களா?
ஆனால் இப்போ பிறகு குட்டியாண்ணா.
பிறவு குட்டி தான். ஓகே ஓகே ஓகே, என்ன ரேட் சொல்லிட்டு இருக்கிறீங்கண்ணா?
ஆமாம். ஆனால் 3500 சொன்னா.
3500 நீங்க சொல்லிட்டு இருக்கிறீங்க.
ஆமாண்ணா.
என்ன ரேட் வரைக்கும் கேட்டிருக்காங்க?
அண்ணா 2700 வரலும் கேட்டிருக்காங்கண்ணா.
2700. நீங்க என்ன ஃபைனலா என்ன ரேட் பண்ணலாம்?
ஆனால் 3200 கொடுத்துடலாம்ண்ணா.
ஓகே ஓகே ஓகே, இந்த வாரம் என்ன தரத்துல, அதாவது என்ன ரக குட்டி அதிகமா வந்திருக்கு?
ஆனால் சேலங்கருப்பு வந்துச்சுன்னா கொடுத்துட்டேண்ணா எல்லாம். அப்புறம் இது கொடியாடு ஒரு 10 கொண்டு வந்தேண்ணா.
கொடியாடு ஒரு 10 கொண்டு வந்திருக்கிறீங்க.
ஆமாம்.
ஓகே ஓகே, இது நாட்டு வெள்ளாடு.
அப்புறம் நாட்டு விளையாடு கொண்டு வந்திருக்குண்ணா.
அப்படியே நாட்டு வெள்ளாடு எடுத்து பார்க்கலாங்களா?
ஆமாம். காட்டலாம்ண்ணா.
ஓகே ஓகே, இதுங்க சூப்பரா இருக்கு.
இது நாட்டு விளையாடு தாண்ணா. நாட்டு விளையாடு தாண்ணா.
நாட்டு வெள்ளாடு பிறவை குட்டியாடு இருக்கு, அற்புதமா இருக்கு.
ஆமாம்.
ஓகே, நல்லா பெருவுத்தா வருமாண்ணா?
பெருவட்டம் வரும்ண்ணா.
ஓகே ஓகே, எத்தனை நாள் குட்டிண்ணா அதுல?
இது அவ்வளோதான், ஒரு 1.5 மாதம் குட்டி தாண்ணா.
1.5 மாசம் குட்டி. இந்த மாதிரி குட்டி அதிகமா கொண்டு வந்துட்டு இருக்கிறீங்கண்ணா.
ஆமாண்ணா. கொண்டு வந்துட்டுருக்கேண்ணா.
இது மேய்ச்சல் தரம் இருக்காண்ணா?
ஆனால் மேய்ச்சல் திறந்தாலும் இருந்தாலும் ஒரு 10 நாள் பால் போடணும்ண்ணா.
மேய்ச்சல் தரம் தான். ஆனா இத்தால ஒரு 10 நாள் பால் காட்டினா போதும், நல்லா வந்துக்கும்.
ஆனால் 10 நாள் பால் போடணும்.
ஓகே ஓகே, இதே என்ன ரேட்டு வருதுண்ணா?
நல்லா மேய்ச்சல் மேயும்ண்ணா. ஆனால் இது ரெண்டு 6500 சொன்னா.
6500 சொல்லிட்டு இருக்கிறீங்க. இதை பிறவை குட்டி ரெண்டுமே.
ஆமாம். ஆமாம்.
இதே கெடா குட்டியா இருந்தா ஒரு 1000 ரூபாய் வச்சு வரும், அவ்வளவுதான்.
ஏன்னா ஒரு இருந்தால் 7500 வரும்ண்ணா. 1000 ரூபா வச்சு வரும். ஆமாம்.
கெடா குட்டிக்கு மூட்டு குட்டிக்கு ஒரு 500 ரூபா டிஃப்ரெண்ட்.
ஒரு 1000 ரூபா 1000 ரூபா வச்சு வரும்ண்ணா.
ஓகே ஓகே ஓகே, நான் அப்படியே வேற இதை காட்டுங்க, நான் பார்க்கலாம்.
காட்டுங்கண்ணா.
நிறைய குட்டிகள் கொண்டு வந்திருந்தாரு. ஆனா விற்பனை ஆயிடுச்சு, நாங்க வரக்குள்ள அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு.
ஆமாண்ணா, விற்பனை ஆயிடுச்சுண்ணா.
அப்படியே எடுக்கலாம்.
ஓகே, இன்னும் 2 குட்டி எடுக்கிறாரு. இது நாட்டு ஆடு குட்டி தான்.
நாட்டு விளையாடு தான்.
இது ஜோடி தான்.
ஆமாம்.
ஓகே, சூப்பரா இருக்கு. ஜோடியா எத்தனை நாள் குட்டினா இது?
ஆனால் ஒரு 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 மாதம் குட்டி தானா.
ஒரு மாச குட்டி தான். இது நாட்டு வெள்ளாடு தான்.
ஆமாண்ணா.
இந்த மதுரை குட்டிலாம் அப்படிலாம் கிடையாது.
ஆமாம். ஆஹா இல்லைண்ணா, நான் பொய் சொல்லி இது அதுன்னு சொல்ல மாட்டேன்.
சூப்பர் சூப்பர். உங்ககிட்ட அதான் பிடிச்சது.
ஆமாம், உள்ளதை சொல்லி 10 ரூபா எச்சு கேட்டு வாங்கிட்டு போயிடலாம்ண்ணா.
ஓகே ஓகே. ஆமா ஆமா ஆமா. சரி சரி. இது எத்தனை நாள் குட்டினா?
ஆனால் ஒரு மாதம் குட்டி தாண்ணா.
ஒரு மாச குட்டி. ஏன்னா நம்ம பால் போறதுக்கு எத்தனை நாள் ஆகுண்ணா?
ஆமாம். ஆனால் ஒரு 20 நாள் பால் போட்டோம்னா மேய்ச்சல் பொறுக்க ஆரம்பிச்சிடும்.
20 நாள் பால் போட்டா மேய்ச்சலுக்கு வந்துடும். ஓகே ஓகே.
மேய்ச்சல் பொறுக்க ஆரம்பிச்சிரும்ண்ணா.
சரி, நான் இது என்ன ரேட் சொல்லிட்டு இருக்கிறீங்கண்ணா?
ஆனால் நான் இது ரெண்டும் 6500 சொன்னேண்ணா. கிடா ஒன்று புள்ள ஒன்றுண்ணா.
கெடா ஒன்று புள்ளை ஒன்று.
ஆமாண்ணா.
ஓகே, நல்லா பால் தரத்துல தான் இருக்கு.
பால் தரந்தாண்ணா.
ஓகே ஓகே. ஃபைனலாக என்ன ரேட்டு கொடுக்கலாண்ணா?
அண்ணா 5700 பண்ணிக்கலாம்ண்ணா.
5700. அது கம்மி ஆகாதுங்களா?
ஆமாண்ணா. அது கம்மியாக நான் எதுக்கு 6 ரூபா சொல்லி எதுக்கு நம்ம 100 200 கம்மி பண்ணிட்டு.
ஓகே ஓகே. 6 ரூபா சொல்லி எதுக்கு அப்படிங்கிற 5 ரூபா பண்ணலாங்களா?
ஆமாம். 5 ரூபாய்க்கு ஆகாதுண்ணா.
5 ரூபாய்க்கு ஆகாது.
5700 பண்ணிக்கலாம்ண்ணா.
5700.
ஆமாண்ணா.
Okay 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 okay.
ஆ சரி.
சரி, நான் போன வாரம் ஒரு 6 குட்டி நம்ம வீடியோ போட்டிருக்கோம்.
ஆமாண்ணா.
அது உங்களுக்கு எப்படி, அது கொஞ்சம் சொல்லுங்க.
ஆ ரெஸ்பான்ஸ் பரவாயில்லண்ணா.
நிறைய நிறைய ரெஸ்பான்ஸ் கிடைச்சதா?
அந்த ரெஸ்பான்ஸ் வந்தாங்கண்ணா.
சரி, நான் அப்படியே அடுத்த குட்டி பார்க்கலாமாண்ணா?
ஆ சரிண்ணா.
ஒரு செம்மறிங்களா?
இல்லை, நாட்டு விளையாடுதாண்ணா.
நாட்டு வேளாடு தானா?
ஆ பிஸ்கட் கலரு.
இவ்வளோ அழகா இருக்கு, பிஸ்கெட் கலர்ல இருக்கு.
ஆமாம்.
ஸோ ஓகே ஓகே ஓகே. இது நாட்டு வெள்ளாடு தான்.
ரேர் ஆமாம், ரேர் பீஸ்.
ஆனால் நீட்டு போக்க பெருசா வருமாண்ணா?
ஆ வரும்ண்ணா.
நீட்டு போக்க வரும்.
வரும்ண்ணா. பிஸ்கட் கலர்னு.
சரி, இது எத்தனை நாள் குட்டிங்க?
ஆனால் அவ்வளோண்ணா, ஒரு மாதம் குட்டி தாண்ணா.
ஒரு மாச குட்டி. என்ன ரேட்டு வருதுங்க?
ஆமாம். ஆனால் 3500 சொல்கிறேண்ணா.
3500 சொல்றீங்க. ஃபைனலாக என்ன ரேட்டு கொடுக்கலாம்?
ஆனால் 3200 பண்ணிக்கலாம்ண்ணா.
3200னா பண்ணலாம். அது கம்மி யாருக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை.
ஆமாண்ணா. ஆனால் 100 200 நேரில் வந்தீங்கன்னா கம்மி பண்ணிக்கலாம்ண்ணா.
இப்போ எத்தனை நாள்? 20 நாள் குட்டி என்ன ரேட்டுக்கு போயிட்டு இருக்கு கரண்ட்ல இப்போ?
ஆனால் ஆமாம், 20 நாள் குட்டிங்கண்ணா. நான் கிடா ஓட்டி எடுத்தீங்கன்னா 3 ரூபா வரும்ண்ணா.
ஓ, 20 நாள் குட்டி 3 ரூபாய்க்கு போயிட்டு இருக்கு கெடா குட்டி.
ஆமாம். ஆமாண்ணா.
இதே பிறவை குட்டியா இருந்தா
ஆமாண்ணா. பிறகு குட்டி வந்தால் 2500 2 ரூபாய்க்கு போகும்ண்ணா.
அந்த மாதிரி போயிட்டு இருக்கு.
ஆமாண்ணா.
ஓகே ஓகே, பரவாயில்ல. இது எத்தனை நாள் குட்டி? 20 நாள் குட்டி.
இது ஒரு மாதம் குட்டிண்ணா.
ஒரு மாச குட்டி. அப்படியே ஒரு 10 காட்டுறீங்களா?
ஆமாம், 20 நாள் குட்டி எடுத்து தரேன், காட்டுறேன் காட்டுறேன்.
சரி, இதுக்கு அடுத்து காட்டுங்க.
ஆமாம்.
ஓ சாமி, சட்டை குட்டியா இருக்குங்க.
ஆமாம், சட்டையாடு குட்டி.
ஓ, சூப்பரா இருக்குண்ணா, சூப்பரா இருக்குண்ணா. எத்தனை நாள் குட்டின்னு சொன்னீங்க? 20 நாள்.
இது 20 நாள் குட்டிண்ணா.
ஓகே ஓகே. இது கடாய்ங்களா மூட்டுங்களா?
ஆமாம். இது மூடு குட்டிண்ணா.
சரி, இது என்ன ரேட்டுக்கு போகுண்ணா?
இது 2 ரூபா வருதுண்ணா.
2 ரூபா போகும். இந்த மாதிரி குட்டி அதிகமாக விரும்புறாங்களாண்ணா?
ஆமாம். ஆமாம். ஆமாண்ணா. 20 நாள் குட்டி தானே அதிகம் கேட்குறாங்கண்ணா.
ஓகே ஓகே. இந்த மாதிரி குட்டி எதுக்கு அதிகமாக கேட்க ஒன்றும் புரியல.
ஆனால் கம்மியான பட்ஜெட்டில், கம்மியான பட்ஜெட்டில்
கம்மியான பட்ஜெட்டா இருந்தாலும் போய் வளர்த்தணும்லண்ணா.
வளர்த்தலாம்ண்ணா. 20 நாள் குட்டி வளர்த்தலாம்ண்ணா.
வளர்த்திக்கலாமா? ஓ Okay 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 okay.
வளர்த்தலாம்ண்ணா.
சரிண்ணா, ஃபைனலாக இது என்ன ரேட்டு பண்ணலாண்ணா?
ஆனால் 1700 ரூபாய்க்கு பண்ணிக்கலாம்ண்ணா.
இது 1700 ரூபா குட்டி.
ஆமாம்.
இங்க இதுல இருந்து ஸ்டார்ட் ஆகுது.
ஆமாம், ஸ்டார்ட் ஆகுதுண்ணா.
ஓகே ஓகே. இந்த மாதிரி 1700 ரூபாயில எவ்வளவு குட்டிகள் கொண்டு வந்துருக்கீங்கண்ணா?
ஆனால் ஒரு 10 குட்டி கொண்டு வந்தோண்ணா இருக்குண்ணா.
10 குட்டி கொண்டு வந்துருக்கீங்களா?
ஆ இருக்குண்ணா.
Okay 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 okay.
ம்.
அப்படியே மேசல் தரல கருப்பு குட்டி ஒன்று இருக்க மாட்டேங்கண்ணா, அதை எடுங்க நான் பார்க்கலாம்.
ஆமாம், சேலம் கருப்பு இருக்குண்ணா.
சேலம் கருப்பு.
ஆமாம்.
ஓ, சூப்பரா இருக்க மாட்டிருக்கு. ஆனா ஒண்ணு எடுங்க, போ வெயிட்டா தூக்கி நிக்க முடியுமா?
இது ரெண்டும் ஒரே ஆட்டு குட்டிண்ணா.
ரெண்டு ஒரே ஆடு.
ஆமாம்.
ஆஹா, அழகா இருக்குண்ணா, சூப்பரா இருக்கு.
ம்.
நல்லா மேசல் தரத்துல கெடாய் ஒண்ணு ஒரு தாய் பிள்ளைம்பாங்களா?
ஆமாம், நல்ல மேய்ச்சல் கிடாய் ஒன்று புள்ள ஒன்றுண்ணா. ஆமாம், ரெண்டே ஒரு ஆட்டு குட்டி தாண்ணா.
ஒரே ஆட்டுக்குட்டி தான்.
ஆமாம்.
ஓகே, ஜோடி இருக்கு. சரி, எத்தனை நாள் குட்டினா?
ஆமாம், ஜோடிண்ணா. ஆனால் 3 மாதத்து குட்டிண்ணா.
3 மாச குட்டி. நல்லா மேய்ச்சலுக்கு வந்துருச்சு.
ஆமாண்ணா.
போய் நம்ம பால் காட்ட வேண்டியது இல்லை.
ஆமாண்ணா, பால் சுத்தமாக தேவையில்லைண்ணா. ஆமாண்ணா.
ஓகே ஓகே. என்ன ரேட் சொல்லிட்டு இருக்கிறீங்க?
ஆனால் இது ரெண்டும் 9500 சொன்னேண்ணா.
9500 சொல்லிட்டு இருக்கிறீங்க.
ஆமாம்.
ஃபைனலாக என்ன ரேட்டுக்கு பண்ணலாம்?
ஆனால் 9 ரூபாய்க்கு பண்ணிக்கலாம்ண்ணா.
9000 ரூபா பண்ணலாம். அது கம்மியாக இருக்க வாய்ப்பு இருக்கா?
ஆமாண்ணா. அது கம்மி ஆகாதுண்ணா.
அது கம்மி ஆகாது.
ஆகாதுண்ணா.
ஓகே ஓகே ஓகே. சூப்பரா இருக்குண்ணா. இந்த மாதிரி குட்டி மேய்ச்சல் தரத்துல அதிகமாக கிடைக்குமா நம்மகிட்ட?
ம். ஆ கிடைக்கும்ண்ணா, கிடைக்கும்ண்ணா.
ஒரு வாரத்துக்கு எவ்வளவு குட்டி வரைக்கும் தரலாண்ணா?
ஆனால் ஒரு வாரத்துக்கு 100 குட்டி வரையிலும் கொடுப்பேன்.
100 குட்டி வரைக்கும் கன்ஃபார்மு.
ஆமாம், கன்ஃபார்ம்.
ஒரு வாரத்துக்கு 100 குட்டி முதல் நம்ம கிட்ட வாங்கலாம்னு தலைப்பே கொடுத்துடலாம்.
ஆமாண்ணா. ஆமாண்ணா. ஆ கொடுத்துடலாம்ண்ணா.
சரி சரி சரிண்ணா. அப்படியே கொடியாடு ரெண்டு இருக்க மாட்டேங்கண்ணா, அது அப்படியே காட்டுங்கண்ணா.
ஆ எடுத்துடுறேண்ணா.
பாருங்க, இந்த கொடியாடு அழகா இருக்க மாட்டேங்கண்ணா.
ஓகே ஓகே, நல்லா கொடியாடு.
ஆமாண்ணா.
சந்தன போ, இது என்னன்னா செம்பூர்.
அண்ணா செம்பூர் தானே, சந்தனப்பூர் இல்லை, சந்தனப்பூர் வேற, இந்த இன்னொரு கலர் சந்தனப்பூர்.
ஓகே ஓகே, செம்பூர் பிறவை குட்டியாண்ணா?
ஆமாம், செம்பூர் கெடாயிண்ணா.
கெடா குட்டி. ஓகே ஓகே, என்ன விலை வருதுண்ணா?
ஆமாண்ணா. அண்ணா 4700 ரூவா சொன்னேன்.
இது மேய்ச்சல் தரத்தில் இருக்கு, பால் காட்ட வேண்டியது இல்லை.
ஆமாம் ஆமாண்ணா. இல்லை பால் கட்ட தேவைண்ணா.
சரி சரி, ஃபைனலாக என்ன ரேட்டு வரைக்கும் கேட்டிருக்காங்க, நீங்க என்ன ரேட்டு கொடுக்கலான்னு இருக்கிறீங்க?
அண்ணா அண்ணா 3800 கேட்டிருக்காங்கண்ணா.
ஆ,
நான் 4400 கொடுத்துடலான்னு பார்த்தேண்ணா.
4400 கொடுக்கலாம், அது கம்மியெல்லாம் ஆகாது.
ஆமாண்ணா. ஆகாதுண்ணா.
ஓகே ஓகே, சூப்பர்ண்ணா. இந்த மாதிரி குட்டி கொடியாடு நம்மகிட்ட எந்த ஊர்ல இருந்து அதிகமாக நீங்க வாங்கிட்டு வர்றீங்க?
அண்ணா வள்ளியூர்லேருந்து வாங்கிட்டு வரேண்ணா.
வள்ளியூர், தூத்துக்குடி வள்ளியூர்.
ஆமாம் ஆமாம், வாரத்தில் 2 நாள் போவேண்ணா.
ஓகே, வாரத்தில் ஒரு நாள் அங்கே போயிருவீங்களாண்ணா? 2 நாள் போவேன். எனக்கு இந்த வள்ளியூர்லயே பார்த்து பால் குட்டி வேணும்னா, பால் குட்டி வேணா என்ன ரேட்டுக்கு பண்ணலாண்ணா?
ம். அண்ணா பால் குட்டி அதான் 3 ரூபாய்க்கு இருக்குது, 2500 ரூபாய்க்கு இருக்குண்ணா.
ஓ, 3 ரூபால இருந்து ஸ்டார்டிங் 2500 அது 3 ரூபா.
ஆமாம் ஆமாம்
ஓகே, நான் தூத்துக்குடி போனதுனால பார்த்தேன்.
ஆமாம்.
ஓகேண்ணா ஓகே, அப்படியே வேற எதாவது காட்ட முடியுமாண்ணா?
ஆ காட்டுறேண்ணா.
ஓகே. ஓ, அழகா 2 குட்டி எடுத்துருக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம், இது கண்ணினா இது நாட்டு விளையாடு தாண்ணா.
இது கன்னிங்களா? இது நாட்டு விளையாடு.
ஆமாம்
அடக்கம் திரும்புங்க. ஓகே ஓகே, ரொம்ப அழகா இருக்கு, ஃபினிஷிங்காம இருக்கு.
ஆமாண்ணா.
எத்தனை நாள் குட்டிங்கண்ணா அதுல?
ஆனால் இது ஒரு மாதம் குட்டினா, இது ஒரு 20 நாள் குட்டிண்ணா.
ஓ, ரெண்டுமே கடா குட்டிங்களாண்ணா?
ஆமாம், 2 கிடாயிண்ணா.
ஓகே, ஒரு கடாய் பார்த்தீங்கன்னா இது ஒரு மாச குட்டி, 2 மாச குட்டின்னு சொல்றீங்களா?
ஆமாண்ணா.
அது எப்படிண்ணா உங்களுக்கு தெரியுதா?
ஆ தெரியும்ண்ணா, நமக்கு தெரியும்ண்ணா.
கரெக்டா கண்டுபிடிச்சிருவீங்க.
இது பார்த்தாலே தெரியும்ண்ணா. ஆமாண்ணா, குட்டி பார்த்தா சின்ன குட்டியா பெரிய குட்டியான்னு தெரியும்ல. ஆமாம்
ஓகே ஓகே ஓகே, பாத்தீங்கன்னா பார்த்தாவே நான் கண்டுபிடிச்சிருவேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம முனியப்பன் சொல்றாரு.
ஆமாம்.
சூப்பரா இருக்கு ரெண்டு குட்டியுமே.
ஆ நான் 6 ரூபா சொன்னேண்ணா.
இந்த ரெண்டு குட்டி என்ன விலை வருதுண்ணா? 6000 ரூபா சொல்லிட்டு இருக்கிறீங்க.
ஆமாம்
என்ன ரேட்டுக்கு முடிக்கலாண்ணா?
அண்ணா, 5500 முடிச்சிடலாம்ண்ணா.
5500 ரூபா முடிக்கலாம்.
ஆமாம்.
அது கம்மியாகுமாண்ணா?
100 200 கம்மி பண்ணிக்கலாம் நேரில் வந்தா.
100 200 கம்மி பண்ணிக்கலாம், அது கம்மியா இருக்கு வரவங்க.
ஆமாம், ரொம்ப 500 1000 கம்மி பண்ண முடியாதுண்ணா.
சரி சரி, நம்ம ஓகேண்ணா. வார வாரம் நம்ம உங்களுக்கு வீடியோ போட்டுருக்குறோம்.
ஆமாண்ணா.
இந்த அட்வர்ட் கொடுத்துருக்கனால உங்களுக்கு நிறைய பேர் கால் பண்றாங்க.
ஆ கான்டெக்ட் பண்ணுறாங்கண்ணா, வீட்டுக்கு வந்து கேட்டு இருக்காங்க.
என்ன ரேட்ல அதிகமா விரும்புறாங்க?
ஆனால் கம்மியான பட்ஜெட் தானே விரும்புகிறாங்க. ஆனால் குவாலிட்டியான பொருள் சேர்த்து தானே வேலை வரும்.
ஆ
ஆனால் அதை பார்க்க மாட்றாங்க.
சரி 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 சரி. இந்த ஒரு குட்டி மட்டும் என்ன ரேட் சொல்றீங்கண்ணா தனியா வாங்கினா?
இது 2500 வரும்ண்ணா.
இதுண்ணா?
ஆனால் இது 3500 வரும்ண்ணா.
Okay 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 sir, நான் அப்படியே வச்சிருங்கண்ணா.
ஆ ஆ சரிண்ணா.
ஓ, ரெண்டு ஒரே மாதிரி இருக்குங்க.
இது ரெண்டு ஒரு ஆட்டு குட்டி தானே, அதனால தான் எடுக்கல.
டூயின்ஸா? ரெண்டு ஒரு தாய்ப்பு இல்ல, ஒரு ரெண்டுமே கெடா குட்டி.
ஆமாம், ரெண்டு பையன். ஆமாம்.
ஓகே ஓகே, எத்தனை நாள் குட்டிங்கண்ணா அதுல?
ஆனால் ஒரு மாதம் குட்டிண்ணா.
ஒரு மாசம் குட்டி.
ஆமாம்
ஜோடியா வாங்குறவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
ஆமாண்ணா.
ஓகே ஓகே, ஒண்ணு அப்படியே நல்லா இருந்துக்கும்.
ஆமாண்ணா.
இது என்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்கண்ணா?
அண்ணா 6500 சொன்னேன்.
6500 ரூபா சொல்லிட்டு இருக்கிறீங்க.
ஆமாண்ணா.
என்ன ரேட்னா முடிக்கும்?
நான் 6 ரூபாண்ணா முடிச்சுக்கலாம்ண்ணா.
6 ரூபா முடிக்கலாம், அது கம்மியாருமா?
ஆமாண்ணா. அது கம்மியாக 100 200 கம்மி பண்ண, ரொம்ப கம்மி பண்ண முடியாது.
சரி, எத்தனை நாள் குட்டின்னு அது?
ஆனால் ஒரு மாதம் குட்டிண்ணா.
ஒரு மாசத்து குட்டி. எத்தனை நாளைக்கு பால் காட்டலாம்ண்ணா அது?
ஆமாண்ணா. ஆனால் ஒரு 20 நாள் காட்டினீங்கன்னா புல்லு பொறுக்கும், ஒரு 10 நாள் சேர்த்து கொடுக்கணும்.
நல்லா பெருவித்தா வரக்கு வாய்ப்பு இருக்காண்ணா?
ஆ வரும்ண்ணா.
என்ன ஒரு பெருவித்தா குட்டி வாங்கணும்னா அது எந்த மாதிரி பார்த்து வாங்கணும்னா?
ஆனால் சரி, கால் ஊக்கத்தை பார்த்து வாங்குங்க.
ஆ okay okay okay
குட்டி தெளிவாக இருக்காதான்னு பாருங்க. கீழே விட்டு பார்த்து வாங்குங்க. கீழே விட்டு பார்த்தீங்கன்னா குட்டி ஓடுதா ஓடலையான்னு பார்த்து வாங்குங்க.
okay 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 okay, சூப்பரா இருக்கு, தெளிவா இருக்கு.
ஆமாண்ணா.
ஓகே ஓகே அண்ணா, அப்படியே நம்மளை கான்டாக்ட் பண்ற ஃபோன் நம்பரு, நீங்க எந்த ஊர்ல இருந்து வர்றீங்க அதில் கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்கண்ணா.
ஆ ஆ என் கான்டாக்ட் நம்பர் 90 92 110 728ண்ணா.
90 92 110 728 இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணலாம்.
ஆமாண்ணா, கான்டாக்ட் பண்ணலாம்ண்ணா.
நீங்க எந்த ஊர்ல இருந்து வர்றீங்க?
நான் திண்டுக்கல்லேருந்து என் சொந்த ஊர் கொம்பேரிப்பட்டி பக்கம் ஊரானூர்ண்ணா.
ஊரானூர்.
ஆமாம் ஆமாம், பஞ்சாயத்து.
ஆமா, கொம்பேரிப்பட்டி பக்கத்தால ஊரானூர், கொம்பேரிப்பட்டி பஞ்சாயத்து. ஓகே ஓகே ஓகே, அங்க வந்தா நீங்க கொம்பேரிப்பட்டி வந்தாலும் உங்களை கான்டாக்ட் பண்ணலாம் போதும்.
ஆமாம், அயிலூர் வந்தாலும் வந்துடலாம்.
ஓ, அங்கிருந்தே கூட்டிட்டு போயிருவீங்க.
ஆ கூட்டி வந்துடலாண்ணா.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. இந்த மாதிரி குட்டிகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணலாம். நாங்கள் டிஸ்பிளேல நம்பர் கொடுக்குறோம், தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்க.
ஆ சரிண்ணா. ஆ கான்டாக்ட் பண்ண சொல்லுங்க.
நம்ம வீடியோ பாட்டு வரவங்களுக்கு கொஞ்சம் பார்த்து அனுசரிச்சு கொடுங்க.
அனுசரிச்சு அனுசரிச்சு தந்துட்டு இருக்கேன் எல்லாத்துக்கும்.
சரி, ஓகே ஓகே, ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றி.